Tube Tamil வணக்கம். கடந்த மே மாதம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அரபு எமிரேட்ஸ் நாடுகளுக்கு விஜயம் செய்த பொழுது அரசு அதிகாரத்தை தன்னுடைய குடும்ப வருமானத்திற்காக பயன்படுத்தி இரகசியமான ஒப்பந்தங்களை மேற்கொண்டு அந்த ஒப்பந்தங்களின் பின்னதாக அமெரிக்க அரசினுடைய ஏ ஐ தொழில்நுட்பத்தை அரபு எமிரேட்ஸிற்கு பெருந்தொகை பணத்தில் விற்பனை செய்திருக்கின்றார். இப்படி தங்களுடைய சொந்த லாபத்திற்காக அரச அதிகாரத்தை பயன்படுத்துவது மிகப்பெரிய தவறு என்று அமெரிக்காவில் இப்பொழுது பிரச்சனை உருவாகி இருக்கின்றது. ஏ ஐ தொழில்நுட்பத்தை அரபு எமிரேட்ஸ் என்கின்ற தொழில்நுட்பத்தில் வளர்ச்சியடையாத, ராஜதந்திரத்தில் ஆழமாக வளர்ச்சியடையாத ஒரு நாட்டிடம் வழங்குவோமாக இருந்தால் அதை மிக இலகுவாக அவர்களின் காதுகளில் பூவை சுற்றி சீனா அடித்து சென்றுவிடும், அதன் பின்னர் சீன இராணுவம் அதை பாவித்துவிடும் என்று இப்பொழுது அமெரிக்காவில் அச்சம் கிளப்பப்பட்டிருக்கின்றது. எதை விற்பனை செய்தார் டொனால்ட் ட்ரம்ப்? ஏ ஐ தொழில்நுட்பத்தில் உணர்வு பூர்வமாக, அதாவது தொட்டால் உணரக்கூடிய அளவிற்கான அதி உயர் தொழில்நுட்பம் கொண்ட சிப்களை அமெரிக்க அதிபர் அரபு எமிரேட்ஸிற்கு விற்பனை செய்வதாக புறப்படுவதற்கு நான்கு தினங்களுக்கு முன்னர் இரகசியமாக ஒப்பந்தம் போட்டிருக்கின்றார். இந்த ஒப்பந்தத்தை அமெரிக்க அதிபரனுடைய மகன் ட்ரம்புடன் செய்து ஒப்பந்தமும் கைச்சாத்தாகி பணம் டொனால்ட் ட்ரம்பினுடைய நண்பர் ஸ்டீவ் விட்கோவினுடைய நிறுவனத்தின் ஊடாக கைமாறி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதுபோல டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய குடும்பத்திற்கு சொந்தமான கொப்ட்ரோ நாணயம் என்பதை அரபு எமிரேட்ஸிற்கு நாற்பத்தி ஒன்பது வீதமான பங்குகளை விற்பனை செய்திருக்கின்றார். இதற்கான பணம் அரை பில்லியன் டாலர்கள் அமெரிக்க அதிபரனுடைய குடும்ப சொத்தாக போடப்பட்டிருக்கின்றது. இந்த சலுகைகளை பெற்றுக் கொண்டதன் பின்னர் தான் அமெரிக்காவினுடைய அதி உயர் தொழில்நுட்பத்தை விற்பனை செய்வதற்கு அவர் முன் வந்திருக்கின்றார். இந்த ஒப்பந்தத்தை அரபு எமிரேட்ஸினுடைய உளவு பிரிவு தலைவராக இருப்பவரும் இப்போதைய அரபு எமிரேட்ஸ் அதிபரனுடைய சகோதரரும் அரபு எமிரேட்ஸினுடைய முதலீட்டு பிரிவு தலைவருமாக இருக்கின்ற ஜெயாட் அல் நஹியான் செய்திருக்கின்றார். இவர் சக்தி மிக்க ஒருவராக இருக்கின்றார் இன்றைய அரபு உலகில். இவரே அரபு எமிரேட்ஸினுடைய கொள்கை வகுப்பு துறையிலும் தலைவராக இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவுடன் செய்து கொண்ட இந்த ஒப்பந்தம் அரபு எமிரேட்ஸினுடைய இன்றைய பொருளாதார நடவடிக்கைகளுக்கு நீண்டகால அடிப்படையில் பாதுகாப்பானதாக அமையும் என்றும் இவர் கருதுகின்றார். இதில் அப்படி என்ன ஆபத்து இருக்கின்றது? அமெரிக்காவில் சிப்களை உருவாக்குகின்ற ஜி நாற்பத்தி இரண்டு என்கின்ற நிறுவனம் சீனாவினுடைய குவாவை கைத்தொலைபேசி நிறுவனத்துடன் தொடர்பு கொண்ட ஒன்றாக இருக்கின்றது. அதனால் தொழில்நுட்பங்கள் அமெரிக்காவிலிருந்து நேரடியாக செல்லாமல் அரபு எமிரேட்ஸில் இருந்து சீனாவிற்கு பரிமாறப்படக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இது அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பிற்கு ஆபத்து என்றாலும் டொனால்ட் ட்ரம்ப் அண்ட் கம்பெனியை பொறுத்தவரையில் இதை அவர்கள் பெரிதாகவே பொருட்படுத்தவில்லை. அவர்களுக்கு இது எல்லாம் சின்ன விடயமாகவும் தூரத்து பார்வை இல்லாத காரணத்தினால் அவர்கள் இதை பெரிதாகவும் கருதவில்லை என்கின்ற வருத்தம் இருக்கின்றது. இதுபோலத்தான் கட்டார் நாட்டிற்கு நானூறு மில்லியன் டாலர் பெறுமதியான போயிங் ஆடம்பர விமானத்தை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பரிசாக வழங்கினார் என்பதும் கவனிக்கத்தக்கது. வெள்ளை மாளிகை பேச்சாளர் அனா கெலி இது பற்றி கூறுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்பினுடைய செயல் நாட்டின் நலனுக்கானது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய டெமோக்ராட் செனட்டர் எலிசபெத் வாரன் இது குடும்ப விவகாரத்திற்காக அமெரிக்காவினுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கின்ற ஒரு செயல், இது ஒரு முற்று முழுதான ஊழல் செயல், கடுமையான விசாரணைகளுக்கு இவர்கள் உட்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அமெரிக்க அதிபரனுடைய குடும்பம், அவருடைய நண்பராகிய வீட்டு விற்பனை வியாபாரி ஸ்டீவ் விட்கோவ், அதை தவிர மேலும் பல முதலாளிகள் இதில் சம்பந்தப்பட்டு முதலாளிகளினுடைய உலகம் ஒன்று ஜனநாயக அரசினுடைய உரிமைகளை மேசையில் வைத்து சூதாடி கொண்டிருக்கின்றது என்பது இவருடைய குற்றச்சாட்டாகும். இதுபோல கனடாவிற்கு எதிராக முப்பத்தி ஐந்து வீதமான வரி விதித்த டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி விதிப்பை அமெரிக்காவினுடைய பிரதிநிதிகள் சபை முற்றாக நிராகரித்திருக்கின்றது. இதற்காக நடைபெற்ற வாக்கெடுப்பில் இருநூற்றி பத்தொன்பது வாக்குகளினால் டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டம், வரி திட்டம் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பிற்கு ஆதரவாக இருநூற்றி பதினோரு வாக்குகள் மட்டுமே விழுந்திருக்கின்றன. இது டொனால்ட் ட்ரம்பிற்கு விழுந்திருக்கும் அடியாக இருந்தாலும் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை இல்லாமல் இருக்குமாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பாவித்து இதை தடுத்துவிட முடியும். அதைத்தான் அவர் செய்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த விவகாரத்தில் ரிப்பப்ளிகன் கட்சியைச் சேர்ந்த டொன் பேகோன் எதிராக வாக்களித்தார். அவர் கூறுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றபடியெல்லாம் தாளம் போடுவதற்கு நாங்கள் ஒன்றும் அவருடைய ரப்பர் ஸ்டாம்ப் கிடையாது என்று குறிப்பிட்டார். வருகின்ற இடைக்கால தேர்தலில் டொனால்ட் ட்ரம்பினுடைய கட்சியினுடைய காங்கிரஸ் செனட் உறுப்பினர்களினுடைய பதவிகள் தோற்கடிக்கப்பட்டு வெளியே போக வேண்டிய சூழ்நிலைக்கு வந்திருக்கின்றது. இதனால் பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்கு இவர்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை பொறுத்தவரையில் பதவி சரியாக இருக்குமாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்பை ஆதரிப்பதில் இவர்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இருக்க போவதும் இல்லை. இது அரசியல் அதிகாரம் என்பது குடும்பத்திற்கு ஆனது அல்ல என்று ரஷ்ய அதிபரை விமர்சிக்கின்ற அமெரிக்க அரசியல்வாதிகள் தங்களுடைய நாட்டில் நடைபெறுவது என்ன என்ற சுய விசாரணையை ஆரம்பித்திருப்பதன் முதல் கட்ட நடவடிக்கையாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.